ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு மோமோஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து மைதா இருந்தால் மைதா எடுத்துக்கோங்க, இல்லை கோதுமை யூஸ் பண்ணால் கோதுமை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோமோஸ்க்கு மசாலா ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சிக்கன் மோமோஸ் தான் பண்ண போகிறோம். அதனால வந்து சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்டியாக வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. அதுக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேஸ்டியாக எடுத்தாச்சு. வெட்டும் போது யாரெல்லாம் அழுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வெங்காயம் வெட்டுறீங்க, ரொம்ப பிடிச்சி பிடிச்சா வெட்டணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு, ஏன்னா சூப்பராக இருந்துச்சு. வெட்டுறதுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கண்ணில் வந்து கண்ணு வராமல் பார்த்துக்கலாம். அதனால நான் இதில் இப்போ வெங்காயம் எப்படி வெட்டுறதுன்னு காட்டுறேன். தேவையான வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி இந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது நல்லா பம்ப் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நல்லா பயங்கரமாக பொடிசு பொடிசாக வந்து நம்மளுக்கு வந்து வெட்டி தந்துடும். அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் வெங்காயத்தை எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சாச்சு பார்த்தீங்களா. நல்லா பொடிசாக வெட்டி எடுத்தாச்சு இல்லையா. அந்த வெங்காயத்தை வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து தக்காளியை தான் இதே மாதிரி வந்து நல்லா பொடிசு பொடிசாக வந்து நம்ம தக்காளியை வந்து பேஸ்டாக போகிறோம். தக்காளியோட தோலை வந்து அப்படியே பீல் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மோமோஸ்க்கு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா வந்து கடாய் ஹீட் ஆகிட்டோன்னே தேவையான அளவு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா நம்ம வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அங்கே என்ன வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கோம். அது வரைக்கும் நம்ம வந்து மோமோஸ்க்கு வந்து மாவு கலக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா இல்லைன்னா கோதுமை கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து மைதா இல்லை, நான் கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு வந்து சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலாலையும் வந்து சால்ட் எல்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதனால வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு கால் பிஞ்சளவு வந்து சோடா மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து மாவு வந்து கலக்கி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வந்து மாவு பிசைஞ்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. மோமோஸ் மசாலா ரெடி ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் தடவி ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த மாவை வந்து அப்படியே ஒரு பிளேட் போட்டு முடிச்சிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம சிக்கன் பேஸ்ட்டாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாத்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம மோமோஸ் மசாலா பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இது சூடு வந்து ஆறட்டும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து மோமோஸ்க்கு பால்ஸ் வந்து ரெடி பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மாவு கலக்கி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த மாவு பாத்தீங்கன்னா நல்லா தெரியும் எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. நல்லா நல்லா சாஃப்டா ஆயிடுச்சு. இது வந்து குட்டி குட்டி பால்ஸா வந்து உருட்டி நம்ம வந்து மசாலாஸ் வந்து ஸ்டஃபிங் பண்ணி நம்ம வந்து மோமோஸ் வந்து ரெடி பண்ணலாம். அதாவது மசாலா ஆறுற வரைக்கும் நான் போய் இந்த வேலையை பார்த்துறேன். நம்ம ஸ்டஃபிங்காக மசாலா ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலா வந்து இதில் வந்து நடுவில் வச்சிடலாம். இப்போ மோமோஸ் மசாலா வச்சுட்டு நம்ம வந்து மோமோஸ்க்காக அப்படியே இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணி இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி விட்டுட்டோன்னா மோமோஸ் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மோமோஸ் செய்கிறதுக்கு பால்ஸ் இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி பால்ஸை வந்து இந்த மாதிரி சப்பாத்தி ஒரு இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா மோமோஸ்க்கான மசாலா, அது போட்டு இந்த மாதிரி மோமோஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ இருக்கிற எல்லா பால்ஸ்லையும் இந்த மாதிரி மோமோஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். மோமோஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடலில் வந்து செஞ்சு வச்சுருக்கேன் டிசைனு. இந்த ஒரு இந்த டிசைன். இப்போ நம்ம வந்து ஃப்ரைடு மோமோஸ் தான் செய்ய போகிறோம். அதனால இப்போ ஆயிலில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரைடு மோமோஸ்க்காக. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டோன்னே நம்ம ஃப்ரைடு மோமோஸ் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மோமோஸ் செஞ்சு வச்சிருந்தோம்ல அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதுக்காக நான் திருப்பி விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் மோமோஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை நம்ம பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்று அப்படியே எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாமல் கொஞ்சம் நார்மலாக வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து மோமோஸ் வந்து கருகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மோமோஸ் ரெடி. அப்படியே ஒன் பை ஒன்னாக எல்லாமே நம்ம போட்டு எடுத்துடலாம். ஃபைனலாக நம்ம மோமோஸ் ரெசிபி வந்து முடிஞ்சிடுச்சு. இந்த டி இந்த மாடல் ஒன்று, அதுக்கப்புறமா இந்த மாடல் ஒன்று, ரெண்டு மாடலில் வந்து மோமோஸ் செஞ்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். பாய். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.